முருகப்பெருமான் சிவனால் கொடுக்கப்பட்ட பணிக்கமைய தமிழ் மொழியை உருவாக்கினார். ஆனால் அதில் வரைமுறை இல்லாமல் இருந்தது. அதை சரி செய்ய அப்பணி மீண்டும் அகத்தியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அகத்தியர் தமிழை இலக்கணம் செய்து வெளியிட்டார். தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் இருநூற்று நாற்பத்தேழு. அவை உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டும், மெய் எழுத்துக்கள் பதினெட்டும், உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறும், ஆயுத எழுத்து ஒன்றும் சேர்ந்து ஆனவை. உயிர் எழுத்துக்கள் உயிரின் உற்பத்தி சக்தியை அதிகப்படுத்தும். மெய் எழுத்துக்கள் மனதை அறியக்கூடிய மற்றும் பலப்படுத்தும் சக்தி. உயிர்மெய் எழுத்துக்கள் என்பது உடலையும் மனதையும் சேர்த்து இறைவனை அறிய வழி காட்டும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளில் இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசம் உண்டாவதாகவும் அதில் மூன்றில் இரண்டு பகுதியான பதினான்காயிரத்து நானூறு சுவாசம் மட்டுமே உள் சென்று மூலாதாரத்தில் ஒடுங்குகிறது என்றும் மற்ற மூன்றில் ஒரு பகுதியான ஏழாயிரத்து இருநூறு சுவாசம் வெளியே போய் பாழாவதாகவும் இந்த ஏழாயிரத்து இருநூறு சுவாசம் வீணாகாமல் சுவாச பந்தனம் செய்வதன் மூலம் சுவாசிப்பவருக்கு எக்காலமும் பிணி, மூப்பு, சாவு வராமல் என்றும் பாலனாய் வாழலாம் என்கிறார் யூகிமுனி. இதற்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு என்றா யோசிக்கின்றீர்கள்? உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்று பதினாறு. ஓர் உயிர்மெய் எழுத்தினுடைய சுவாசம் நூறு மூச்சு பலனை தரக்கூடியது. அதாவது மொத்தமாக இருபத்தோராயிரத்து அறுநூறு மூச்சு பலன் தரக்கூடியது. இருநூற்றி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களை சொல்லும்போது ஒரு மனிதனுக்கு ஒரு நாளில் உண்டாகும் மொத்த சுவாசமும் வீணாகாமல் மூலாதாரத்தை சென்றடையும். தமிழானது பேசுவதற்கு மட்டும் உருவாக்கப்படவில்லை, நாம் நீண்ட நாள் வாழ்வதற்கு உருவாக்கப்பட்டது. உங்கள் தேடுதலுக்கு மெய் என்ற இறை மற்றும் உடம்பை அடைய மெய் எழுத்தை ஆராய்ந்தால் இறைவனை அடைய அதில் ஒரு எழுத்து இருக்கிறது. குறிப்பிட்ட தமிழ் எழுத்துக்கள் கொண்டு சத்தம் எழுப்பி மனிதரின் மூளையை செயல் இழக்க செய்ய முடியும். தமிழில் ஒரே ஒரு குறிப்பிட்ட எழுத்தை மட்டும் தொடர்ந்து சொன்னால் உயிர் பிரிந்துவிடும். thiruvaluvar தந்த திருக்குறளில் தமிழில் உள்ள இருநூற்று நாற்பத்தேழு எழுத்துக்களில் முப்பத்தேழு எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லை. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து ஆவ். அதிகமாக ஆயிரத்து எழுநூற்று ஐந்து தரம் பயன்படுத்தப்பட்ட ஓரெழுத்து நீ. ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் ரி மற்றும் வ. இவற்றுக்கெல்லாம் ஏதோ ஒரு காரணம் இருக்கத்தான் செய்கிறது. இறைவனால் கற்றுக்கொண்டு வந்த இரண்டு உயிர் எழுத்துக்கள் உ மற்றும் அ. அதுதான் குழந்தையின் குவா குவா சத்தம். அதனால்தான் தமிழ் மனிதனின் மொழி எனப்படுகிறது. இன்னும் எம் தமிழில் நிறைய ரகசியங்கள் உள்ளன.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியை அதிகம் கதைத்து சக்தி பெற்ற இலங்கை மன்னன் Ravanan.